வச்சு இப்போ இந்த தக்காளி போட்டுடலாம். மட்டும் நம்மகிட்ட இருக்கிற நெத்திலி கருவாடுல உப்பு இருக்காது. நம்ம வத்தப்பொடி தான் அதோட உரப்புக்கு. இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இது வதக்கும் போதே நல்லா வாசம் வந்துட்டு.
கொத்த கலரே மாறிட்டு பார்த்தியா?
ம்
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன் அருண்.
ம் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ரசம் வச்சு, ரசம்லாம் வச்சாச்சு, சோறு பொங்கி ரசம் எல்லாம் ரெடி.
இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போகிற? என்ன அதுக்குள்ள வச்சுட்டேன், சுடுது.
ஆமாம், இன்னும் தான் கருவாடு தொக்கு மட்டும் வைக்கணும்.
ஆ
க்ளீன் பண்ணி வச்சாச்சு. க்ளீன் பண்ணுறதை காட்ட மறந்துட்டேன், அதனால தான் அந்த இதை காட்டுறேன்.
அப்படியா?
இந்த இருக்குல்ல, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் இந்த நெத்திலி தானே.
ஆமாம்.
இந்த நெத்திலி தான் இப்போ எங்ககிட்ட இருக்குது.
இது வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு 3 இன்ச்சு சைஸுங்க நெத்திலி.
இது ரேரா? ம்
ஆமாம், என் கை விரல் வந்து பெரிய விரல், அதுக்கே கரெக்டாக இருக்கும் 3 இன்ச்சு. மற்றவங்க விரல் கம்மி. ஆமாம், உனக்கு கரெக்டாக தான். ஏன்னா எல்லாத்துக்கும் 3 இன்ச்சு தான் இருக்கும்.
ம்
இந்த நெத்திலி எங்கள்கிட்ட வந்து ரேராக வர்ற நெத்திலி, அதனால
எனக்கு கரெக்டா இருக்கா?
நல்லாயிருக்கும். வெள்ளை நெத்திலியை விட கருப்பு நெத்திலி தான் டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட்டு
எல்லோரும் இதை பார்த்துட்டு பழைய நெத்திலின்னு சொல்கிறீங்க. சில பேர் வாங்கிட்டு பழைய நெத்திலி தான் இருக்காங்க. இது பழைய நெத்திலி கிடையாது, இதோட கலரே இதுதான், கருப்பு கலர்.
கலர் அப்படி தான். நீங்கள் வேறு யார்ட்டாச்சும் வாங்கினீங்கன்னு வச்சுக்கலாம், இப்படி இப்படி கலர் உங்களுக்கு அடிக்காது. இந்த இருக்குல்ல, இந்த சைனிங் இருக்குல்ல, இந்த சைனிங்லாம் அடிக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி இருந்தாலும் மங்களாக தான் அடிக்கும் உங்களுக்கு. இதை கழுவி
அதை வந்து கழுவி க்ளீன் பண்ணி இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். 4-5 தண்ணி கழுவி, ஒரு 2 தண்ணிலாம் கழுவக்கூடாது. நெத்திலி வந்து ஒரு 4-5 தண்ணி கழுவுனா தான் அதில் உள்ள அசடு, குடல், அந்த மேலே உள்ள செதில் இருக்கலாம், அதெல்லாம் போகும். அதனால் பிசைஞ்சு கழுவிட்டிங்கன்னா அவ்வளோதான், நொறுங்கி போயிடும். பார்த்து நல்லா நிறைய தண்ணி வச்சு குலுக்கி குலுக்கி எடுத்தாலே அதில் உள்ள குடல்லாம் போயிடும். பாருங்க, இதில் ஒரு குடலுமே இருக்காது. கைட்டு எடுக்கவே இல்லை, தண்ணியில் அலசுனது தான் இது.
இது என்ன பண்ண போகிறோம் இப்போ?
இப்போ தொக்கு வைக்க போகிறோம், நெத்திலி கருவாடு தொக்கு.
அவ்வளோதான். ம்
இந்த கருவாடு தான் இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
ம்
ம்
இந்த நெத்திலி கருவாடு மட்டும் இல்லைங்க, எங்கள்கிட்ட இன்னொரு 10 வகையான கருவாடு இருக்குது.
ஆ நெத்திலியில் இப்போ இருக்கிற ஸ்டாக்கு இது.
நீ ஸ்டாக். ஆமாம், இந்த நெத்திலி எங்கள்கிட்ட அது சொல்லணும் இல்லைன்னா மறந்துட்டேன்னு.
ஆமாம், இந்த நெத்திலி என்னது
நம்மள்ட்ட வந்து ஒவ்வொரு டைம் நெத்திலி வந்து அந்த சைஸ் மாறும், கலர் மாறும்.
சைஸு மாறும், கலர். வெள்ளை நெத்திலி, கருப்பு நெத்திலி, கோவா நெத்திலி, இன்னொன்று பால் நெத்திலியா, இப்படி 4 வெரைட்டி இருக்குது.
கருப்பு நெத்திலி, கோவா நெத்திலி, பால் நெத்திலி, ஆமாம், எல்லா வகையும் மாறும். அதுலேயும் சைஸ்லாம் மாறும்.
சைஸ் மாறும். இதுக்கு முன்னால் கொடுத்தது வந்து 2 இன்ச்சு, 2.5 இன்ச்சு கொடுத்தோம்.
கருப்பு 2.5 3 சைஸ்.
இது 3 இன்ச்சு சைஸ்.
அப்புறம்
கருவாடு தொக்குக்கு எப்பவுமே தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இது ரெண்டு தான் நல்லாயிருக்கும். நல்லா அந்த மணம் வரும்ல, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான்.
ம் ம்
இல்லை கடுகு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் போலையா?
ம்
அப்பா
என்ன பாப்பா?
என்ன
கட்ட வந்துட்டாடா.
ஆமாம், பொம்மை வச்சுருக்காங்களாம், அதை காட்டுறதுக்காண்டி தான்.
வண்டியில் போயிட்டு வந்து முடிய போகிற எப்படி இருக்குன்னு.
காலையில் நீ கடைக்காரில் சரியான விளையாட்டு இவளுக்கு.
அப்புறம் வீட்டுக்கு வந்து சரியான அடிக்கும்.
அண்ணன் ஆட்டி.
ஆமாம்,
ம் லைட் எரியுது என்னப்பா இது? நான் ம் போட்டு நல்லா வெடிச்சிட்டு.
பேய் பூந்துருக்கு அதில். இது நல்லா வெடிச்சிட்டு அதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம்.
ம்
எப்பா
என்னம்மா?
பூண்டு போட்டுக்கலாம்.
உங்களுக்கு பெயிண்ட் வேணுமா?
ம் என்ன பெயிண்ட்?
பெயிண்ட்
நிப்பான் பெயிண்டா?
ம் அப்புறம் வெண்டை சின்ன சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சிருக்கு, அதையும் போட்டுடலாம்.
நீனே வச்சுக்கண்ணே.
பெயிண்டா பெயிண்ட்.
நீ வந்து என்னை எப்படி குழப்புற, அதை எடுத்துக்காட்டு.
இப்போ இந்த தக்காளி போட்டுடலாம். பொடுசாக வெட்டினது ஒரு தக்காளி. இந்த நெத்திலி கருவாடில் மட்டும் நம்மகிட்ட இருக்கிற நெத்திலி கருவாடில் உப்பு இருக்காது. அதனால் நம்ம எவ்வளோ உப்பு தேவையோ தேவையான உப்பு போட்டுக்கிற வேண்டியதான். அங்கே அதில் விலைக்கு கிடக்கான்னு பாரு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் நம்ம நெத்திலியை போட்டுடலாம்.
இப்போ என்ன பண்ணலாம்?
கிண்டி விட்டுக்கலாம்.
ம். இப்போ புளி தண்ணி மட்டும் ஊற்றினா சூப்பராக இருக்கும்.
அது என்னது புளி, அது பேர் என்ன சொல்லுவீங்க?
ஏதாவது செல்ல எங்கள் அம்மா தான் வைக்கும் இப்படி தான்.
புளித்தண்ணியா?
புளி தண்ணி சூப்பராக இருக்கும். வத்தலை பிச்சு போடும், நான் வச்சுருக்கோம்.
ஒரு தடவை வச்சோம்ல. ம்,
வத்தலை பிச்சு போடும், இதை போடும், டக்கு டக்குன்னு வச்சுக்கிட்டு.
மேலே வத்தல் தான்.
ம்.
வத்தல் போட்டு இதில் புளி கறியை ஊற்றி அதிலே கொதிக்க விடணும், அதானே?
கொதிக்க விட்டுரும். ஆ,
ம்,
எச்சி ஊறுறத சொல்லுங்க.
பொடியும் போட்டுக்கலாம். வத்தப்பொடி மிளகா போடலை, அதனால் நம்ம வத்தப்பொடி தான் அதோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுப்போம். நிறையவும் போட்டுறக்கூடாது.
ம்.
இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம்.
வாசம் அடிக்கணே.
இது வதக்கும் போதே நல்லா வாசம் வந்துட்டு, தொக்கு வாசம்.
ம். வத்த கொத்த கலரே மாறிட்டு பார்த்தியா?
ம்,
அப்படியே எச்சிலாம் ஊற ஆரம்பிச்சிட்டு.
கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக தான், ரொம்ப வேண்டாம்.
சவுண்டே காணாம அமைதியாயிட்டு.
எது தண்ணி ஊற்றணும்ல, அதான் மூடி வச்சிடலாம்.
தண்ணி. ம். ம்.
கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ரெடி ஆகிட்டு வாங்க பார்க்கலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
எவ்வளோ ஸ்பீடாக முடிச்சிட்டோன்னப்ப.
தண்ணிலாம் ஊற்றிருந்தா எண்ணெயாக வந்துட்டா
ம். எண்ணெய் வந்தால் முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு. அது வெந்துடும் 2 நிமிஷத்தில். கருவாடு மீன் வேகிறதுக்கே 10 நிமிஷம் தானே.
ம். ஆமாம்,
ஆ, கருவாடு வேக 2 நிமிஷம் தான்.
சூப்பர் தான். சாப்பிட்ருமா? ரசம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ரசத்துக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் மல்லி இலை. இப்போ இதை வந்து ரச சோறு, தயிர் சோறு, பழைய சோறு, சாம்பார் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம்.
ம். ம் ம் ம்
சூப்பராக இருக்கும்,
நீங்கள் எதுக்குனாலும் வச்சு சாப்பிடுங்க, என்ன சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இந்த கம்மங்கஞ்சிலாம் வச்சு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வெயில் நேரத்துக்கு இனிமேல் பழைய கஞ்சி தான் குடிப்போம். அதனால கருவாடு ரொம்ப முக்கியம்.
ம்
அப்படிதானே?
ஆமாம், யாருனாலும் வந்து வாங்கிக்கோங்க.
அதேதான்.
நம்மள்ட்ட உள்ள இந்த கருவாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆழ்கடலில் பிடிக்கிற கருவாடு. இந்த நெத்திலி கருவாடு ரொம்ப ரேராக வந்துச்சு. இதுக்கு முன்னாடி கூட வந்ததே இல்லை, ரொம்ப வருஷம் கழித்து வந்தது. நம்மள்ட்ட ஒரு 2 சாக்கு இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து சீக்கிரம் கிடைக்கும்.
முந்தினவங்களுக்கு ஆமாம், அவங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், இன்னைக்கு தான் வந்திருக்கு. ஏன்னா நெத்திலி கருவாடு எப்போவுமே எங்கள் வீட்டில் எந்த கருவாடாக இருந்தாலுமே நாங்கள் இப்போ வீடியோ போடுறோம்ல, போட்டால் அந்த 2 நாள்லேயே அந்த கருவாடு காலி ஆயிடும்.
ஆ காலி.
அடுத்து மறுபடியும் புது ஸ்டாக் அப்படி தான் வைப்போமே தவிர பழைய கருவாடுங்கிறதுக்கு இடமே கிடையாது.
ம்
அதனால் இது நல்லாயிருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் தானே நிறைய பேர் இது ரேட் என்னன்னு கேட்காங்க.
ஆமாம், ரேட்டுக்குங்க
வாட்ஸ்அப் அந்த நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரில் கேளுங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில், அதில் தான் ரேட் சொல்லுவோம்.
சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட உள்ள கருவாடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, நாங்களே பிடிச்சி நாங்களே காய போட்டு நாங்களே சேல்ஸ் பண்ணுறோம். மறக்காமல் எங்கள்கிட்ட நீங்கள் தைரியமாக கருவாடு நம்பி வாங்கலாம். சூப்பராக இருக்குங்க வாசம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி தூக்கி எப்படி இருக்கு, ஆவிலாம் பறக்க செமையாக இருக்கு பார்த்தீங்களா? அப்பா.
உரப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோம்.
ம் பழைய கஞ்சிலாம் அடிச்சுக்க முடியாது, ரசத்துக்கும் சொல்லவே வேண்டாம் வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம், சாப்பிடலாமா?
வாங்க சாப்பிட ரெடி ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
சாப்பிட ரெடி ஆகியாச்சுங்க.
கிண்டல் பண்ணுறீங்க என்ன நீ?
ரொம்ப ஏன் கிண்டல் பண்ணுறேன்?
ம் அப்படியே ரசத்தை
அதை அப்படி தான் சொல்ல முடியும். சோறு வச்சாச்சு, ரசத்தை ஊற்றணும்.
ரசம் ரசம் சுடும்.
சுடுது.
அதான் அந்த கறி துணி இருக்குது, அதை பிடிச்சி தூக்கணும் அப்படின்னு நினைப்பே கிடையாது.
சுட்ட பிறகுதான் உணர்வு வருது.
ம்
ம்
ரசம்
ம்
தனியாக தட்டில் தருவீங்களோ?
அப்பா அம்மா.
ஓகே, அழகாக இருக்குல்ல அவன்.
ம்,
ஓ போதும் போதும் போதும்,
போதுமா? ம்,
வாங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவோம்.
இன்னும் ரெண்டு பேர் பக்கம், ரெண்டு பக்கமும் எதை நிற்கிது?
எது?
ரெண்டு பக்கம் என்னது அது?
ஆமாம், இது துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்த மீன். எனக்கு பிடிக்கும் இந்த இது, ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். அது பொம்மை, இன்னொரு பொம்மை பிடிக்கும்.
உங்களுக்கு மீன்னாலே பிடிக்கும்.
ஆமாம்.
ம் ம்
ஆ சூடாக இருக்கே, இவ்வளோ சூடாக இருந்திருக்கே, பயங்கர சூடாக இருக்கவே. ஏன் இவ்வளோ சூடாக இருக்கு?
உப்பு இருக்கா?
ம் ரசத்தில் போலாம் இருக்கு. ரசம் எப்பயும் போல் எல்லாம் நல்லாயிருக்கும். சில பேர் ரொம்ப புளிப்பாக வச்சுருவாங்க, அப்போல்லாம் வச்சா சாப்பிடவே முடியாது, ரசத்தையே நம்ம வெறுத்துருவோம்.
அடிச்சுட்டு போகிறான். நீங்கள்
ம் நம்மளுடைய ஸ்பெஷல் நெத்திலி. அப்பா செம்ம டேஸ்ட்டு. இதில் நீங்கள் எந்த அளவு வெங்காயம் போடுறீங்களோ அந்த அளவு டேஸ்ட் கொடுக்கும் கருவாடு தொக்கு. சூப்பராக இருக்கும். ம் நெத்திலி கருவாடு நடுவில் முள் இருக்கும், அப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்றலாம். நீங்கள் சின்ன பிள்ளைங்களை மட்டும் தனியாக பிச்சு கொடுக்கணும்.
அது வறுவல் செஞ்சால் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம்.
ம். அன்றைக்கி எவ்வளோ மொறு மொறுன்னு இருந்துச்சு.
அது பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
இது கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருந்த மாதிரி இருக்கும் தொக்குனால.
ம்.
சூப்பராக இருக்கும். இந்த நெத்திலி கருவாடு தொக்கு நாங்கள் எப்படி செஞ்சோமோ அதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குடும்பத்தோடு இப்படி உட்காந்து சாப்பிட்டு பாருங்க அண்ணா. உண்மைக்கும் சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் அந்த கருவாடு.
நைட்டுக்கு நிலாச்சோறுக்கு தயிர் சோறு வச்சுட்டு கருவாடை வறுத்துட்டு எடுத்தோன்னா நைட்டு
ம். நைட் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா நிலா சோறு.
நல்லா இருக்கும்ல.
ம். ம். நல்ல டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.